மோடி அரசுக்கு எதிராக அடுத்தடுத்து பல்வேறு வழக்குகளை தொடுக்கிறார் எலான் மஸ்க் அவர்கள். குறிப்பாக இந்தியாவினுடைய பல்வேறு நீதிமன்றங்களில் வழக்குகள் தொடுக்கப்படுகிறது. மோடி அரசுக்கு எங்களை கட்டுப்படுத்த அதிகாரம் கிடையாது. குறிப்பாக ஏற்கனவே இருக்கும் சட்டத்துக்கு மாறாக எங்களை கட்டுப்படுத்தணும்னு நினைச்சா ஏத்துக்க முடியாது என மிகப்பெரிய அனல் பறக்கும் வாத பிரதிவாதங்கள் நடக்கிறது. எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் போன்றவர்களுடைய அவங்க குறித்த பதிவுகளை நீக்க சொல்லி எங்களுக்கு சட்டவிரோதமாக உத்தரவிடுகிறார்கள். இது முழுக்க முழுக்க ஒரு சார்பு தன்மையோடு இருப்பது, நாங்கள் இதுக்கு கட்டுப்பட முடியாது என மிகப்பெரிய அளவுக்கு எக்ஸ் போர் கொடி உயர்த்தி இருக்கிறது. இது இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது. காரணம், மஸ்கை இந்தியாக்குள்ள கொண்டு வர்றது அப்படிங்கிறது, குறிப்பாக அவருடைய ஸ்டார்லிங்க் நிறுவனத்துக்கு பல வேலைகள் எல்லாம் பிரதமர் மோடி செய்து கொடுத்திருக்கிறாருங்கிற குற்றச்சாட்டு வெளிப்படையா இருக்கும் பொழுது, இந்திய நீதிமன்றங்களிலேயே டெல்லி ஹைகோர்ட் மற்றும் கர்நாடகா நீதிமன்றங்களில் ஏன் வழக்கு தொடுத்திருக்கிறது எக்ஸ்? அடுத்தடுத்த கட்டங்களாக இது நெருக்கடியாக மாறுமா? மோடி அரசு குறிப்பாக செய்திகளை கட்டுப்படுத்த எந்த அளவுக்கு வேலை செய்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அல் ஜசீரால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். Why is X suing the Indian government as Musk woos Modi அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. எலான் மஸ்க் அவர்கள் மோடியின் மீது ஒரு மிகுந்த அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க போறாங்க. ஆனால் எதற்காக இந்திய அரசு மீது ட்விட்டர், அதாவது பழைய ட்விட்டர் இப்போதைய எக்ஸ், வழக்குகளை தொடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை தான் அல் ஜசீரா எழுப்பியிருக்கிறது. அல் ஜசீரா ஒரு சர்வதேச ஊடகமாக இருக்கிறது அப்படின்னும் பொழுது இது வேர்ல்டு முழுக்கவே தான் நியூஸாக மாறுது. இப்போ என்ன பேக்ரவுண்ட் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா, ரெண்டு நீதிமன்றங்களில் இப்போதைக்கு வழக்கு இருக்கிறது. ஒன்று டெல்லியினுடைய உயர் நீதிமன்றம், இரண்டாவது கர்நாடகாவினுடைய உயர் நீதிமன்றம். இந்த ரெண்டு நீதிமன்றங்களிலும் வழக்கு இருக்கிறது. என்ன அப்படின்னா, த ஹிந்துல ரிப்போர்ட் ஆன ஒரு பீஸை பார்ப்போம். X tells Delhi High Court it cannot be compelled to join centre's SAHYOG portal அப்படின்னு நம்ம செய்தியை பார்க்குறோம். என்ன அப்படின்னா, மத்திய அரசு, மோடி அரசு ஒரு போர்ட்டலை உருவாக்கியிருக்காங்க. அது எதுக்குன்னா, செய்திகள் வர்றது போகிறதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுலலாம் எது உண்மை பொய்ன்னு நாங்கள் வந்து உண்மை பொய்ங்கிறத தாண்டி எது இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிற சென்சார்ஷிப்பை நாங்கள் பண்ண போகிறோம். அதை வந்து அரசு பர்மிஷன் கொடுத்த பிறகு அது போகணும், அல்லது ஏற்கனவே போனதுலேருந்து நீக்கணும்னா நீக்கணும் அப்படிங்கிற மாதிரியான செட்டப்போட அவங்க ட்ரையலில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு ஒரு நியூஸ் போர்ட்டலை தொடங்கியிருக்காங்க. இதில் சேரணும்னு எங்களை நீங்கள் கட்டாயப்படுத்த முடியாது என எலான் மஸ்க்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அவருடைய தரப்பில் இருந்து அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அவங்க சொல்கிறாங்க, ஏற்கனவே கடந்த காலத்தில் இந்தியாவினுடைய சட்ட நிறுவனங்கள் அவங்களுக்கு சேர சொல்லி அழைக்கிறாங்க சென்ட்ரல் ஏஜென்சிஸ். ஆனால் எங்களுக்கு ஏற்கனவே வேலிடான ப்ராசஸ்க்குள்ளே தான் நாங்கள் இருக்கோம்னு சொல்லி மத்திய அரசினுடைய மெக்கானிசம்குள்ளே வர முடியாது. அதை விட முக்கியம், மத்திய அரசினுடைய மெக்கானிசம் கூட இல்லை, மத்திய அரசே இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டங்களுக்கு மாற்றாக இன்னொரு மெக்கானிசத்தை உருவாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை வைத்திருப்பது தான் ரொம்ப முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இது இப்படி அப்படின்னா, எலான் மஸ்க் இப்படி சொல்லியிருக்கக்கூடாது என்பதாக மோடி அரசு நீதிமன்றத்தில் அதை கடுமையாக கண்டித்திருக்கிறது. அப்போ எலான் மஸ்கிக்கே கண்டனம் தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய அரசு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? டெக்கான் ஹெரால்டனுடைய பீஸை பார்ப்போம். Musk's X calling Sahyog a censorship portal is unfortunate and condemnable. இது துரதிருஷ்டவசமானது, அதை விட முக்கியம் இது கண்டனத்திற்குரியது என கவர்மெண்ட் கர்நாடகா ஹைகோர்ட்டில் மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஊடகங்கள் இதை எப்படி பார்க்குறாங்க? குறிப்பாக த ஹிந்து ஒரு எடிட்டோரியல் பீஸை கூட இது தொடர்பாக எழுதியிருக்கிறார்கள். அவங்க சொல்லக்கூடியது ஒட்டுமொத்தமாக இது ஒரு பேக்டோர் சென்சார்ஷிப் அப்படிங்கிறத தான் அவங்க குறிப்பிடுறாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நியூஸ் வந்து மத்திய அரசுக்கு எதிராக அதிலே போகக்கூடியதை காலி பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஐடி ஆக்ட், இந்தியாவினுடைய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்டின் படி அதில் செக்ஷன் அறுபத்தொம்போது ஏங்கிற ப்ரொசீஜர்ஸை வச்சு சேஃப்கார்டாக தான் அதுக்கு இந்த சஹயோக் இருக்கான்னு பார்த்தா அப்படி இருக்க மாதிரி தெரியல அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ இது தொடர்பான விவாதங்கள் தான் பேசுபொருளாக இருக்குது. இதில் எக்ஸினுடைய குற்றச்சாட்டுங்கிறத தாண்டி என்ன மாதிரியான ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னா, கடந்த ஓராண்டில் மட்டும் சுமார் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் போஸ்ட்டுகளை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு பல தளங்கள், அது எக்ஸாக இருக்கலாம், இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், அதே போல் வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், அப்படி இப்படி வந்து பலருக்கும் மத்திய அரசுலேருந்து போயிருக்கு. இதெல்லாம் என்ன போஸ்ட்டு, இவங்களுக்கு எது பெரிய அதிர்ச்சியாக இருக்குது அல்லது எதை கட்டுப்படுத்த முயற்சி செய்கிறார்கள்ன்றது இருக்கு இல்லையா? ஏன்னா ஒரு கவர்மெண்ட்டு திரும்ப திரும்ப சொல்லுதுங்க, நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும், கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும்னு. எதை நீங்கள் கட்டுப்படுத்த விரும்புறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டால் அதுக்கான பதிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒயரில் ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். Nearly thirty percent of the take down notices sent to X are for content on union ministers government agencies report அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அதாவது அரசு, மத்திய அரசு, மோடி அரசு இருக்காங்க இல்லையா, அந்த மோடி அரசில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தொடர்பான வீடியோக்களாக இருக்கிறது, இல்லை அவங்க மீதான அரசினுடைய நிறுவனம் இப்போ இடி, ஐடி இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இப்படிப்பட்ட செய்திகளாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டி இருக்கிறது. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் ரொம்ப யார் யாரெல்லாம் லிஸ்ட்டில் இருக்காங்கிறது பார்க்கணும் இல்லையா, யார் யாரை டார்கெட் பண்ணால், ஏன்னா எல்லா அமைச்சர்கள் குறித்தும் வர்றதுக்கெல்லாம் மத்திய அரசு பெருசாக கண்டுக்கிறது இல்லை. முதல்ல நம்முடைய மாண்புமிகு இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்காங்க, ரெண்டாவது அமித்ஷா அவர்கள், மூன்றாவது அமித்ஷாவினுடைய மகன், அதாவது பிசிசிஐல இருந்து இன்றைக்கி அவர் ஐசிசி தலைவர் ஆயிட்டாரு. கிரிக்கெட் கவுன்சில் பிசிசியும் மத்திய அரசினுடையது கிடையாது, அரசு நிறுவனம் கிடையாது, ஐசிசியும் கிடையாது. பட் அவர் குறித்த செய்திகளும் நீக்குவது அப்படிங்கிறதுக்கான இது போயிருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உள்துறை இணையமைச்சராக இருக்கக்கூடிய பண்டி சஞ்சய்குமார், ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் ஆகியோர் தான் அதில் டாப்பில் இருக்காங்க. அவங்களுடைய விஷயங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. டெல்லி ஹைகோர்ட், கர்நாடகா ஹைகோர்ட்லேருந்து எக்ஸ் தளமே பதிவு செய்திருக்கக்கூடிய விஷயங்கள் எது தொடர்பானது போஸ்ட்டு, யார் தொடர்பான போஸ்ட் அப்படின்னும் போது அவங்க இதெல்லாம் குறிப்பிடுறாங்க. இதே போல் கடந்த காலத்தில் இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் எலான் மஸ்க் தான் இவ்வளோ தூரம் வந்து இந்த அரசோடு சண்டை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த காலத்தில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் போஸ்ட்டுகளை இவங்க ரிமூவ் பண்ணணும். அதெல்லாம் என்ன சொல்கிறாங்க, சட்டவிரோதமான செய்திகள் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. அது டீப் ஃபேக்காக இருக்கலாம், அல்லது குழந்தைகளை துன்புறுத்துதல் பாலியல் ரீதியாக அப்படிங்கிறது, இல்லைன்னா ஃப்ராடு செய்கிறது. இதில் நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூவா போட்டால் ரெண்டே நாளில் ட்ரிபிள் ஆயிரம், ஒரு லட்சம் ஆயிரம், இந்த ரேஞ்சுக்கு பேசுறது. அதே போல் மிஸ்லீடிங் அண்ட் ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன், இதுதான் ரொம்ப முக்கியமானது. இது வந்து ரொம்ப தவறானது. அதே போல் இதில் இருக்கிறது பொய்யானது அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்லி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோ இல்லை மற்றவங்களோ நியூஸ் அவுட்லெட்ஸோ இப்படியான காரணங்களை சொல்லி நீக்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன கேள்வி கேட்குறோன்னா, மிஸ்லீடிங் அண்ட் ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு மத்திய அரசினுடைய அவங்க ஒரு மெக்கானிசம் வச்சு போடுறாங்க. அதில் அந்த போர்ட்டல் இருக்குது. போர்ட்டலில் நீங்கள் நினச்சா எது இதெல்லாம் ரிமூவ் பண்ணணும்னு போர்ட்டல்லேருந்தே உங்களுக்கு மெசேஜ் வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க எங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு. இப்போ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், இந்தியாவுக்கே அவர் தான் உள்துறை அமைச்சர், பிரதமர் மோடியினுடைய கேபினெட்டில் second powerful position. Of course Rajnath Singh அவர்கள் நம்பர் டூவாக இருந்தாலும் ரியல் பவர் யாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ நம்ம கேட்க வேண்டியது, அமித்ஷா அவர்கள் ஒரு இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு முன்பாக ஒரு விஷயம் பேசினார். அவர் பேசியது இன்னமும் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் இருக்கிறது, அவருடைய எல்லா சமூக வலைதள பக்கங்களிலும் இருக்கிறது. ஆனால் அது மிஸ்லீடிங் அண்டு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணும். அவர் என்ன சொல்கிறாரு, அவர் இந்த பேசின வீடியோவையும் பகிர்ந்திருக்காரு. தமிழ்நாடுக்கு தமிழர்களுக்கு எதிராக திமுக இருக்கிறது எப்படிங்க அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து பொறியியலையும் மருத்துவத்தையும் ஏன் தமிழில் சொல்லி தரல அப்படின்னு அவர் கேட்டுட்டு அதனால் தமிழர் விரோதி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதை அப்படியே ஹோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் கிராக்கியில் அடித்தாலும் சரி, இல்லை ப்ரௌஸ் பண்ணி பார்த்தாலும் சரி, தமிழ்நாட்டில் பொறியியல் தமிழில் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் அடிச்சிங்கன்னா இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகே தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் பொறியியல் கல்வி அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டு விட்டது. அஃப்கோர்ஸ் அது அண்ணா பல்கலைக்கழகத்திலையும் அதனுடைய உறுப்பு கல்லூரிகள் குறிப்பிட்ட அளவிலான குறைந்த அளவிலான எண்ணிக்கையில் இருக்கிறதுங்கிறது ஃபேக்டு. ஆனால் தொடங்கப்படலைங்கிறது பொய்யானது, ரைட்டா? நீங்கள் மெடிசன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மருத்துவ படிப்புகளுக்கு அதுக்கான குறைந்தபட்சம், அதாவது அந்த கிளாசரியை உருவாக்குறதுலேருந்து பல வேலைகள் போயிட்டுருக்கு. மருத்துவ படிப்பே வந்துருச்சான்னா இல்லை. இப்போ அமித்ஷா அவர்கள் சொன்னது முழு உண்மையா பாதி உண்மையா, அது மிஸ்லீடிங் இல்லையாங்கிற கேள்வியை நம்ம வைக்கிறோம் இல்லையா? இந்த அவர் பேசிய அந்த பேச்சு, இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் பேசிய அந்த பேச்சு மிஸ்லீடிங்னோ அல்லது ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட்னோ அல்லது பொய்யினோ இந்த சஹ்யோக் போர்ட்டல் இன்னைக்கு வரைக்கும் அதை ரிமூவ் பண்ணணும்னு சொல்லியிருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அல்லது நாளைக்கு சொல்லிரும்னு சொல்ல முடியுமா? பாஜக மத்தியில் ஆட்சிக்கு இருக்கிற வரை இது நடக்குமாங்கிற கேள்வி ரைஸ் ஆகுது இல்லையா? அப்போ நீங்கள் தெரிந்தே பொய் சொன்னாலும் உள்நோக்கத்தோடு பொய் சொன்னாலும் அரசியலிருந்து சொன்னீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் கை வைக்க மாட்டீங்க. இதே ரிவர்ஸில் யோசிச்சோன்னா பாஜகவினுடைய ஐடி விங்கில் இருந்து அமித் மால்வியாவிலேருந்து பல நேரங்களில் இவங்களே எவ்வளவோ மிஸ்லீடிங் ஸ்டேட்மெண்ட்டை எதிர்கட்சிகள் குறித்து ராகுல் காந்தி அவர்களாகட்டும் இல்லை மற்ற எதிர்கட்சியை சேர்ந்த முக்கிய தலைவர்கள், எம்பிக்கள், தலைவர்கள் மீதெல்லாம் இவங்க போட்ட நியூஸஸ் எல்லாம் எத்தனை இது வரைக்கும் ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கு, எத்தனை டீப் ஃபேக் வீடியோஸை நீங்கள் ரிமூவ் பண்ணுறதுக்கு உத்தரவு போட்டீங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? எலெக்ஷன் நேரத்தில் இன்னும் எக்கச்சக்கமாக நம்ம பண்ணமே, இப்படியான விஷயங்கள் ஏன் நீக்கப்பட்டதா இல்லையாங்கிறது குறித்து இன்னைக்கு வரைக்கும் சஹயோக் அப்படி ஒரு அறிக்கையை கொடுத்துருமாங்கிற கேள்வியை தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. இப்போ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசினது, அவங்க பேசுறது பல நேரங்களில் எதிர்நிலையில் இருக்கிறவங்கள அவங்களுடைய அவங்கள அவர்களுடைய டெலிவரி அப்படிங்கிறது ரொம்ப அக்ரஸிவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. சில நேரங்களில் அவர் பேசியது வெளியில் வந்தால் அது பாஜகவுக்கு எதிராக மாறிவிடும் என்கிற காரணத்திற்காக அவங்க ஆக்சுவலாக பேசினதே ரிமூவ் பண்ண சொல்லி மத்திய அரசு மோடி அரசு கொடுத்துருக்கிறதா? அப்போ நீங்கள் பேசாமல் இருங்கன்னு கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும். நமக்கு டீப் ஃபேக் வீடியோஸ் பிரச்சனை, உண்மையிலே அவர்களைப் போலவே உருவாக்கி அவர்கள் பேசுவதைப் போல உருவாக்குறது பிரச்சனையானா பிரச்சனை, அது எல்லாருக்குமானதுன்னு நம்ம அதை எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஆனால் ஃபேக் நியூஸை எதுன்னு நீங்கள் எப்படி பிராண்ட் பண்ணுவீங்கிற பிரச்சனை தான் இங்கே முக்கியமான பிரச்சனையாக கேள்வியாக எழுப்பப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதுதான் யூனியன் கவர்மெண்ட் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக எல்லாருக்கும் எதிராக இது வந்திருக்கிறது அப்படின்னு நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. ஸோ இதில் தான் வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா X cannot challenge removal of user content government to Karnataka high court அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது எக்ஸ்னால இந்த மாதிரிலாம் ச இது பண்ணவே முடியாது, பல நேரங்களில் அது பொய் அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவாங்க, அந்த கம்ப்ளைண்ட்டின் அடிப்படையில் நாங்கள் ரிமூவ் பண்ண சொல்லுவோம். ஹிந்துஸ்தான் டைம்ஸ் ரிப்போர்ட்டாக இருக்கு பாருங்க, X cannot challenge removal of user content அப்படின்னு மத்திய அரசு சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கான சிஸ்டம் வேறங்கிறத தாண்டி இது இந்தியாவுக்குள்ளேயே எக்ஸிஸ்டிங் லாக்குள்ளேயே இருக்கா அப்படிங்கிற கொஷினை எக்ஸ் ரைஸ் பண்ணுது. அப்போ இது அடுத்த கட்டமாக ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக, மோதலாக, சட்ட ரீதியிலான மோதலாக பாஜக அரசுக்கும் மோடி அரசுக்கும் எலான் மஸ்குக்குமானதாக இது மாறி இருக்கிறது, எலான் மஸ்கினுடைய நிறுவனத்துக்குமானது அப்படிங்கிறத தான் நம்ம இதில் கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் டெரிகேட்டரி வீடியோஸ், மாக்கிங் வீடியோஸ் அப்படின்னுட்டு பல விதமான விஷயங்கள் சொல்லுகிறார்கள். இதில் என்னென்னா இந்த போர்ட்டலே, அதாவது இவங்க குறிப்பிடக்கூடிய இந்த சகயோக போர்ட்டலே இன்னும் முழுமையான முழுமையாக நிறைவு பெறலை அப்படின்னு அரசினுடைய அதிகாரிகள் சொல்லுகிறார்கள். டேஷ்போர்டில் வந்து யார் வேணாலும் பார்க்கலாம் போகலாங்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் அவங்க குறிப்பிட்டுட்டு இது சட்ட ரீதியானதுன்னு இவங்க சொல்கிறாங்க, இல்லைன்னு அவங்க சேலஞ்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இதில் வாட்ஸ்அப் அவங்களுடைய தரப்பு அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் வந்துகிட்டு இருக்கிறது. அடுத்த ஒவ்வொன்றாக இதில் போகிறாங்க. இப்போ என்னென்னா, எலான் மஸ்கினுடைய குரல் அதிகப்படுமா என்பது ஒன்று. ரெண்டாவது, செய்தியை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற இடத்துக்கு மோடி அரசு அடுத்த உச்சத்திற்கு போயிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியது. நம்ம சகையோட்ட நம்ம கேட்டது ஒன்றே ஒன்று தான். உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியது மிஸ்லீடிங் ஸ்டேட்மெண்ட். நீங்கள் ஃபால்ஸ்ன்னு கூட சொல்ல வேண்டாம், ஏன்னா அதில் பாதி உண்மை இருக்கிறது, எனவே முழு பொய் கிடையாது. அது மிஸ்லீடிங், தவறான முன்னுதாரணமாக அது இருக்கிறது என்று நீங்கள் சொல்லாத வரை இந்த போர்ட்டல் கிரெடிபிள் ஆனது அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் என்கிற கேள்வி மஸ்க் இன்றைக்கு கேட்பது சரியானதாகத்தானே இருக்கிறது அப்படின்னு நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கிறது. இப்போ கடந்த ஒன்றும் இல்லை, ரொம்பலாம் வேண்டாம். இப்போ வயநாடுல இடைத்தேர்தல் நடந்தது. ராகுல் காந்தி அவர்கள் ராஜினாமா பண்ணுறாங்க, பிரியங்கா காந்தி அவர்கள் நிற்கிறாங்க. நிற்கும் போது ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. பிஜேபியினுடைய அமைச்சர்கள் உட்பட பலரும் போட்டாங்க. கார்கே அவர்களை உள்ளவே விடலை, அவர் வெளியவே நின்று பார்த்துட்டு தயங்கிட்டு அப்படி போயிட்டார் அப்படின்னு போட்டாங்க. அவர் உள்ளே அழைக்கப்பட்டார். அதற்கு முன்பாகவே பிரியங்கா காந்தி குடும்பத்தினராக போய் உட்காந்துட்டாங்க. கட்சி சார்பில் யாரும் வரல. இன்னும் சொல்லப்போனால் ராகுல் காந்தி அவர்களோ சோனியா காந்தி அவர்களோ கூட வரலை. அவர் பார்த்துட்டு உள்ளே வந்துட்டாங்களா என்னன்னு தெரியாமல் இருந்துட்டு அதுக்கு பிறகு உள்ளே அழைச்சி அவரை உட்கார வச்சு அவர் முன்னிலையில தான் கையெழுத்து போடுறது அப்படிங்கிறது நடக்கிறது. இவங்க கட்சி ரீதியாக உள்ளே வந்துட்டதுனால பிரியங்கா காந்தியினுடைய கணவரும் மகனும் வெளியில் போயிடுறாங்க. இது என்டையர் வீடியோ. அவர் தயங்கி தயங்கி பார்த்துட்டு அவரை உள்ளேயே சேர்க்கலைன்னு ஒரு வீடியோவை வைரலாக்கிட்டு இருந்தாங்க. அது கட் செய்யப்பட்டு எடிட் செய்யப்பட்டதுங்கிறது எல்லாருக்கும் அதுக்கு பிறகு காங்கிரஸ் தரப்புலருந்துலாம் சொன்னாங்க. இது தவறானது என்று இன்றைக்கு வரைக்கும் சஹயோக் போர்ட்டல் செய்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி தான் கேட்க வேண்டியிருக்கு. அப்போ எதிர்கட்சி தலைவர்களுடைய இந்த விவகாரங்களை பேசும்பொழுது அதை ஃபேக்காக பரப்புறவங்க மேலே நடவடிக்கையே பாயாது அப்படின்னா இது ஒட்டுமொத்தமாக சென்சார்ஷிப் என்பதை தாண்டி பேக்டோரில் உள்ள வந்து ஒரு சார்பு நிலையோடு எடுக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஊடகங்களினுடைய நிலையாக இன்றைக்கு இருக்கிறது. ஸோ இது மிகப்பெரிய அளவுக்கு அடுத்தடுத்த நிலைகளில் போகும். ஏன்னா அடுத்த சர்வதேச சட்டங்களின்படி நாங்கள் கொண்டு போகிறோம்னு போனாங்கன்னா அது அடுத்த கட்டமாக விரிவடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த சூழலில் எலான் மஸ்க் அவர்களோடு இரண்டு மிகப்பெரிய நிறுவனங்கள் ஏர்டெல்லும் ஜியோவும் போய் பார்ட்னர்ஷிப் வேற போட்டிருக்கிறாங்க. அவங்க இப்போ எந்த பக்கம் ஸ்டாண்ட் எடுப்பாங்க, ஜியா அல்லது எலான் மஸ்காங்கிறதெல்லாம் வரும் நாட்களில் தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா செய்தி ஊடகங்கள் அப்படின்னும் பொழுது அம்பானி அவர் குரூப்புக்கும் அப்போ ஆப்வியஸாக இருக்குங்கிற செய்தி ஊடகங்கள் இருக்குது. பட் அவங்க எந்த அளவு வரைக்கும் போக போகிறாங்கங்கிறது இருக்குது. சோஷியல் மீடியா கண்ட்ரோல் தானாலும் கூட ரியாக்ட் பண்ணக்கூடியது அப்படிங்கிற இடத்துக்கு போகிறாங்களாங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்க்கணும். இதனுடைய அப்டேட்ஸ் இது ஒரு சர்வதேச பிரச்சனையாக பேசுபொருளாக மாறி இருப்பதனுடைய தொடர்ச்சியை நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.